கனி பாப்பா, கனி பாப்பா, எந்திரிமா, ஸ்கூலுக்கு மணியாச்சு. எந்திரிங்கடி தங்கம், மணி ஆகுது இல்ல, அப்பா வேற ஸ்டேஷன் போகணும்ல. வா ஒன்னி ரியா பாப்பாவே அப்பா விட்டுட்டு போறேன்.
ஓ, நீங்களே பாப்பாவை எழுப்பிட்டீங்களா? நல்ல வேளை அவளை எழுப்புறதுக்காக தான் நான் மேலே வந்தேன். சரி சரி, நான் போய் பாப்பா குளிப்பாட்டுறேன், நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்குங்க.
ம் சரி சரி, பாப்பாவை கிளப்பு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு கீழே போறேன். அம்மா இருக்காங்கல்ல, பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணியாச்சா?
ம் பண்ணியாச்சுங்க, கீழே போங்க. பிரியாக்கா கூட கீழே தான் இருக்காங்க, இட்லி ஊற்றி வச்சுருக்கோம், சீக்கிரம் போய் சாப்பிடுங்க போங்க. நான் பாப்பாவை கிளப்பி எடுத்துகிட்டு வரேன். அம்மா என்னை தூக்கி குளிக்க வைம்மா. வாடா என் தங்க பிள்ளை, அம்மா உன்னை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு கிளப்புறேன். வாங்க வாங்க, சீக்கிரமா கீழே போகலாம். எங்க ஒருத்தரையும் காணும், கிச்சனுக்கு நம்மளே வந்தாச்சு. இன்னும் குழந்தைங்களையும் காணும், பசங்களையும் காணும். ஏமா பிரியா, ஏமா சுமதி, சாப்பாடுலாம் எடுத்து வைக்காம என்னம்மா பண்றீங்க?
ஏன் அஞ்சலா அலற? அவங்கவுங்க அவங்கவுங்க ரூமில் குழந்தைங்கள்லாம் கிளப்பிட்டு இருப்பாங்க. உனக்கு வேணுங்கிறத நீ ஏன் வச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதானே? போ, எனக்கு தோசை எடுத்துட்டு வா போ.
ம் இது நல்ல கதையா இருக்கே. வீட்டில் ரெண்டு மருமகளை வச்சுக்கிட்டு நான் வேலை செய்கிறேன். எனக்கே அங்கங்கே குனிஞ்சா உட்காந்தா முதுகு வலி மூட்டு வலின்னு ஒன்று ஒன்றா இருக்குது. செவனேன்னு இருங்க, அவளுக்களே வேலை செய்கிறேன்னு சொன்னாலும் இவர் விட மாட்டார் போல. போதும் போதும், இத்தனை வருஷம் உங்களுக்கு உங்கள் பையன்களுக்கு உங்கள் மகள்களுக்கு வேலை பார்த்ததெல்லாம்.
ஐயோ சரிம்மா, கோவப்படாத.
அத்தை இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அத்தை, எல்லாத்தையும் டேபிளில் கொண்டு வந்து வச்சிடுறேன் அத்தை. ஏம்மா இவ்வளோ நேரம் என்னம்மா பண்ண? கற்று கத்துன்னு கத்திட்டே இருக்கணுமா? சுமதி எங்க? குழந்தைய கிளப்பிட்டியா? எங்க குழந்தைய அவனையும் காணோம். சீக்கிரம் வாங்க, எல்லாம் சட்டுப்பட்டுன்னு சாப்பிட்டு அவங்க உங்களுக்கு வேலை இருக்குல்ல. அத்தை இந்த ஒரே நிமிஷம் அத்தை, பாப்பாவை அவர் கிளப்பி கூப்பிட்டு வரேன்னு சொன்னாத்த. இந்த நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். சுமதி இன்னும் கீழே வரல அத்தை. இந்தோ சின்னவன் வந்துட்டான். எங்கப்பா அவ? நீ சாப்பிட வந்தால் பின்னாடி வந்து பரிமாறணும்னு தெரியாதா? சரி இரு, உங்கள் எல்லாருக்கும் நானே போய் எடுத்துகிட்டு வரேன். இந்தாப்பா இட்லி எடுத்து சாப்பிடு, வாய் நிறைய சாப்பிடுப்பா. இந்தாங்க உங்களுக்கு ராகி தோசை, எடுத்து சாப்பிடுங்க.
ஏ சரி அம்மா, காலையிலே கோவப்படாத. மருமக என்ன சும்மாவா இருக்காங்க? வேலை தானம்மா பார்த்துட்டு இருக்காங்க. விடு விடு, நீயும் உட்காந்து இட்லியை வச்சு எடுத்து சாப்பிடு.
பொழப்பில்லை, இவங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு தான் நான் இந்த வீட்டில் இருக்கேனா? நானே எப்படா குடும்பத்தை பிரித்து சொத்தை வாங்குறதுன்னு இருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு டிக்கெட்டை ஓட விட்டாச்சு, இன்னும் இவ ஒருத்தி தான். சுமதியை அடிச்சு பற்றிட்டேன்னா இந்த மாமியார் கிளவி துரத்தி விட்டுருவேன். நல்ல வேலை வந்து அவங்களே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம போய் ரூமில் ஹாயாக செல்ல நோண்டுவோம். வாங்க தங்கங்களே, ரெண்டு பேரும் சாப்பிட வந்துட்டீங்களா? கிளம்பிட்டீங்களா ஸ்கூலுக்கு? இருங்க பாட்டி ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வைக்கிறேன்.
வா அறிவு, நீ உட்காந்து சாப்பிடு, அம்மா உனக்கு சாப்பாடு வைக்கிறேன். ஆமாம், இந்த பிரியா எங்க?
ம் சரிங்கம்மா, இந்த உட்காடுறேன். அவ இங்கே தானம்மா கீழே வந்தா, சாப்பாடு எடுத்து வைக்க போறேன்னு சொன்னா.
ஒரு வேலை செய்யறதில்ல, ஆளாளுக்கு அங்கங்கே திரியிறாளுக. காலையில் எந்திரிச்சு குழந்தைங்களையும் வீட்டுக்காரங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பி வேலைக்கு அனுப்பிட்டு வேறு வேலையெல்லாம் பார்ப்போன்னு கிடையாது. ஆளாளுக்கு ஒரு மூலைக்கு போயாச்சு. இந்த சுமதியும் அப்படிதான் இருக்கா, பிரியாவும் அப்படிதான் இருக்கா. சரி உட்காருங்க, மூணு பேருக்கு நான் சாப்பாடு பரிமாறுறேன், சீக்கிரமாக கிளம்பி போங்க. இந்தாப்பா இட்லி எடுத்துக்கோ. இந்தா குட்டி நீ சாப்பிடு. ரியா குட்டி நீயும் சாப்பிடு அழகா. ஓ எல்லாருக்கும் நீங்களே சாப்பாடு வச்சுட்டீங்களா அத்தை? அப்புறம் உங்களெல்லாம் நம்பியிருந்தா என் பிள்ளைங்களையும் பேர பிள்ளைங்களையும் பட்னி தான் போடணும். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இவங்களை வெளியே அனுப்பிட்டு மித்த வேலையெல்லாம் பாருங்கன்னு. சும்மா ஏதாவது ஆவாத போவாத வேலையை காலையிலே பார்க்குறது. ஃபர்ஸ்ட் அவளை சாப்பிட வை, கனீரியாய் சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புகிற வழியை பாரு. அவள் எங்கே தான் போய் தொலைஞ்சாலும். சரிங்க அத்தை, கோவப்படாதீங்க. இந்த இவங்க அவ்வளோதான் சாப்பிட்டாங்க, நான் கொண்டு போய் கிளப்பி விட்டுட்டு வந்துடுறேன் அத்தை. ம் சரி சரி, ஸ்கூல் வேன் வந்த மாதிரி கேட்குது, சீக்கிரம் அனுப்பி விட்டுட்டு வா. ம் சரிங்க அத்தை. கனி, ரியா வாமா, சித்தி ஸ்கூல் வேன் வந்துருச்சு, உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வரேன்.
சரிம்மா, காலையிலே கோவப்படாதீங்க. ஏம்மா சுமதி மேலே கோவப்படுறீங்க? எல்லா வேலையும் அவ தானம்மா செய்கிறா. பிரியா தான் ஒன்றும் செய்ய மாட்டா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
அதெல்லாம் இல்லை அறிவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்கக்கிட்ட இப்படி கத்துனாதான் வேலை நடக்கும், இல்லைன்னா ஒரு வேலையும் ஆகாது பார்த்துக்க. இல்லைன்னா சும்மா நம்மளே தான் வேலை வாங்கிட்டு இருப்பாளுங்க. நீ சாப்பிடு, நான் இவளுக கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடக்கூட மாட்டாளுங்க. நீ சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஏதாவது எங்கேயாவது வெளியே போறியா, ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கியா? அப்பா கண்ணில் படுற முன்னாடி போப்பா, இல்லைன்னா அப்புறம் அவர் பாட்டுக்கு ஏதாவது கத்திக்கிட்டு இருப்பாரு.
ம் சரிங்கம்மா, நானும் கிளம்புறேன்.
அப்பா கடவுளே, சீக்கிரமாக என் பையனுக்கு ஒரு நல்ல வேலையோ இல்லைன்னா அவன் தொடங்குற பிஸ்னஸோ நல்லபடியாக அமைகிற மாதிரி வைப்பா. உன்னை நம்பி தான் நான் இருக்கேன். என் குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கோ, யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது.